மதுராந்தகம் அருகே இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவர் சந்திப்பில் பள்ளி சீருடையில் வந்த வாலிபர் முன்னாள் மாணவர்களை அன்பால் பிரம்பால் அடித்தும் காதை திருகிய ஆசிரியர். கூடியிருந்த முன்னாள் மாணவர்கள் ஆனந்த பூரிப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அடுத்த சோத்துப்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரம் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு படித்த பள்ளி மாணவ மாணவிகள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தாங்கள் படித்த அதே பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தனர். இதில் தாங்கள் படிக்கும் காலத்தில் தங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை வரவழைத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் நினைவு பரிசுகளை வழங்கி முன்னாள் மாணவர்கள் கௌரவித்தனர். இந்த சந்திப்பில் முன்னாள் மாணவர்களில் ஒருவர் தாம் படிக்கின்ற பொழுது பள்ளிக்கு அணிந்து வரும் வெள்ளை சட்டை, காக்கி பேண்ட் சீருடையை அணிந்து கொண்டு முன்னாள் மாணவர்கள் சந்திப்பில் வந்தவர் தங்களுடைய ஆசிரியர்களுக்கு வணக்கம் வைத்து மரியாதை செய்து தன் இருக்கையில் போய் அமர்ந்தார். இதனை பார்த்த ஆசிரியர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் சந்தோஷத்தில் கோஷமிட்டனர். மேலும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்ட ஆசிரியர்கள் தங்கள் மாணவர்களை பள்ளி பருவத்தில் படிக்கவில்லை என்றால் கண்டிப்பது போல இன்று நடந்த நிகழ்ச்சியில் மாணவர்களை கை நீட்ட சொல்லி பிரம்பால் அடித்து அன்பாக காதை திருகியும் சந்தோஷமடைந்தனர் ஆசிரியர்கள். முன்னாள் மாணவர்கள் தங்கள் படித்த பள்ளிக்கு வர்ணம் பூசுவது மற்றும் பள்ளிக்கு வேண்டிய உபகரணப் பொருட்களை வழங்கினர்.